அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யூதர்கள் மீது தொடரப்பட்ட பனு குரைலா போர் பற்றிய நிகழ்வுகளை கடந்த வாரம் நம்ம சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடுத்த கட்ட இராணுவ நடவடிக்கைகளை பற்றியும் நயவஞ்சகர்களின் பொய் பிரச்சாரங்களை பற்றியும் நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். அபு ராஃபி என்று அழைக்கப்படும் இந்த யூதன் மிக பெரிய கொடியவனாக இருந்தான். இவன் முஸ்லிம்களுக்கு எதிராக நடந்த அகழிப்போரின் போது எதிரிகளுக்கு மிக பெரிய அளவு பொருளாதார உதவி செய்தவன். இவனை கொல்வதற்கு கஸ்ரஜ் கிளையினர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுமதி கேட்கிறாங்க. அவனை தவிர மற்ற எந்த சிறுவர்களையும் பெண்களையும் கொல்லக்கூடாது என்ற நிபந்தனையின் பேரில் அந்த கயவனை கொல்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி வழங்குறாங்க. 5 பேர் கொண்ட ஒரு குழு அவனுடைய கோட்டைக்கு சென்று மற்ற யூதர்களோடு கலந்த தந்திரமாக கோட்டைக்குள் நுழைகிறது. அதன் பிறகு இரவு நேரத்தில் அவன் தங்கியிருந்த அறைக்கு உள்ளே புகுந்து அவனை வாளால் வெட்டி வீழ்த்தினார்கள். இந்த சம்பவம் ஹிஜ்ரி 5 துல்காதா அல்லது துல்ஹஜ் மாதத்தில் நடக்குது. அடுத்த கட்டமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதிக்கும் சமாதானத்துக்கும் அடிபணியாமல் இருந்த கிராம அரபியர்களுக்கு பாடம் கற்பிக்கும் விதமாக அவர்களுக்கு அவர்களுடைய பகுதிகளுக்கு தொடர்ச்சியாக பல படை பிரிவுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ நதிஜ் பகுதியில் உள்ள கர்தா என்ற இடத்தை நோக்கி ஹிஜ்ரி 6 முஹர்ரம் மாதம் ஒரு படை புறப்படுது. முஸ்லிம்களின் தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியாம எதிரிகள் அனைவரும் அங்கிருந்து தப்பி ஓடிடுறாங்க. முஹர்ரம் பிற இறுதியில் அவர்கள் மதினா திரும்பும்போது சுமாமா இப்னு உசால் என்பவனை கைது செய்து கொண்டு வர்றாங்க. இவன் யார் என்றால் தன்னை இறை தூதர் என்று வாதிட்டு கொண்டிருந்த முசைலமா என்பவன் யமன் நாட்டிலிருந்து நபி அவர்களை கொல்வதற்காக இந்த சுமாமா என்பவனை அனுப்பி வைக்கிறான். இவரை அந்த மக்கள் மதினா பள்ளிவாசலின் ஒரு தூணில கட்டி வைக்கிறாங்க. அதன் பிறகு இந்த தகவல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிஞ்ச உடனே நபி அவர்கள் சுமாமாவின் முகத்தில் ஏற்பட்ட மாற்றத்தை கவனித்து அவனுடைய கட்டை அவிழ்த்து விடுமாறு தன் தோழர்களுக்கு கட்டளையிடுறாங்க.
பிறகு அவர் நேராக பள்ளிக்கு அருகிலுள்ள ஒரு பேரிச்சம்பழ தோட்டத்திற்கு சென்று குளித்துவிட்டு நபி அவர்களின் முன்னிலையில இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். பிறகு அவர் நபி அவர்களை பார்த்து சொல்றாரு, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இதற்கு முன்பு இந்த பூமியில உங்கள் முகத்தை விட வெறுப்பான ஒரு முகத்தை நான் பார்த்ததில்லை. ஆனால் இன்று உங்கள் முகமே முகங்களில் எல்லாவற்றையும் விட எனக்கு மிக விருப்பமானதாகிவிட்டது. உங்களுடைய படை என்னை கைது செய்த போது நான் உம்ராவுக்கு போய் கொண்டிருந்தேன். நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கிறேன். அதற்கு நபி அவர்கள், நீங்கள் விரும்பியவாறு உம்ராவை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவர் உம்ராவை முடித்துவிட்டு தன் ஊருக்கு சென்ற பிறகு முதல் வேலையாக யமாமாவிலிருந்து மக்காவுக்கு வந்து கொண்டிருக்கும் கோதுமை தானியங்களை தடுத்து விடுகிறார். அதாவது அந்த காலகட்டத்தில் யமாமா என்ற பகுதியிலிருந்து தான் மக்காவுக்கு கோதுமை வந்து கொண்டிருந்தது. இவர் செய்த இந்த தடையினால தானியங்கள் வரத்து இல்லாம குறைசிகள் பெரும் கஷ்டத்துக்கு உள்ளாராங்க. தங்களுடைய இரத்த பந்த உறவு முறைகளை கூறி மக்காவுக்கு வரும் தானியங்களை தடுத்து நிறுத்தாமல் இருக்க அந்த சுமாமாவுக்கு கடிதம் எழுதுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. நபி அவர்களும் அந்த கோரிக்கையை நிறைவேற்றினார்கள். கிராமிய அரபியர்கள்ல லஹ்யான் கிளையார்கள் 10 நபி தோழர்களை வஞ்சகமாக கொலை செய்திடுறாங்க. இவர்களுடைய இருப்பிடங்கள் மக்காவுக்கு பக்கத்தில் இருக்குது. ஹிஜ்ரி 6 ரபியுல் அவ்வல் அல்லது ஜமாத்துல் ஆகிர் மாதத்துல 200 தோழர்களை அழைத்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிலிருந்து புறப்படுறாங்க. நபி அவர்கள் வருவதை கேள்விப்பட்ட அந்த லஹியானியர்கள் அங்கிருந்து தப்பிச்சு மலை உச்சிக்கு போய் பதுங்கி கொள்றாங்க. எவரும் முஸ்லிம்கள் கையில அகப்படலை. அங்கிருந்து மக்காவுக்கு மிக அருகில் உள்ள குராவுல் கமீம் என்ற இடம் வரையிலும் வந்து தான் வந்திருக்கும் செய்தி குறைசிகளுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய 10 குதிரை வீரர்களை நபி அவர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. இவ்வாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 14 நாட்கள் வரை அந்த பகுதிகளில் இருந்துவிட்டு மதினா திரும்பிடுறாங்க. இதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக பல குழுக்களையும் படைப்பிரிவுகளையும் அனுப்பி வைத்திருப்பதாக வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பனு முஸ்தலக் அல்லது அல் முரைசி என்ற இந்த போரை பற்றி விரிவாக சொல்ல அளவுக்கு முக்கியத்துவம் இல்லை என்றாலும் இந்த போரின் விளைவால் பல குழப்பங்களும் பிரச்சனைகளும் இஸ்லாமிய சமுதாயத்தில் ஏற்பட்டன. இந்த போர் ஹிஜ்ரி 5 ஷஅபான் மாதத்தில் நடைபெற்றதாக பெரும்பாலான வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள்.
முஸ்தலக் என்ற கிளையார்களின் தலைவனான ஹாரிஸ் இப்னு அபுல் இரார் என்பவன் தன் கூட்டத்தார்களையும் மற்றும் சில அரபு கிளையார்களையும் அழைத்து கொண்டு நபி அவர்களிடம் போர் புரிவதற்காக வருகிறார் என்ற செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்குது. ஷாபான் பிறை 2 நபி அவர்கள் தன் தோழர்களை அழைத்து கொண்டு எதிரிகளை எதிர்கொள்வதற்காக புறப்படுறாங்க. இதுவரை எப்பொழுதும் கலந்து கொள்ளாத நயவஞ்சகர்களின் ஒரு கூட்டம் நபி அவர்களோட புறப்படுது. அல்லாஹ்வின் அருளால் முஸ்லிம்களுக்கு வெற்றியும் இணை வைப்பவர்களுக்கு தோல்வியும் கிடைக்குது. இந்த போரினால் முஸ்லிம்கள் எவரும் கொல்லப்படலை. ஆனால் அன்சாரி தோழர் ஒருவர் ஒரு முஸ்லிமை எதிர்ப்படையில் உள்ளவர் என தவறுதலாக எண்ணி அவரை கொலை செய்து விடுகிறார். கைது செய்யப்பட்டவர்கள இந்த கூட்டத்தின் தலைவனான ஹாரிஸின் மகள் ஜுவைரியா என்பவரும் இருக்கிறார். கனிமத்து பங்கீட்டின் போது சாபித் இப்னு கைஸ் என்ற நபித்தோழர் அவருடைய பங்கிற்கு ஜுவைரியாவை பெறுகிறார். பிறகு இவரை உரிமை விடுவதற்காக அவரிடம், அதாவது ஜுவைரியாவிடம் ஒரு ஈட்டுத் தொகையை முடிவு செய்து கொள்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுவைரியாவின் சார்பாக அந்த தொகையை சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கொடுத்து அந்த பெண்மணியை மீட்டு விடுகிறார்கள். அதன் பிறகு ஜுவைரியாவை முறைப்படி பெண் பேசி அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள். நபி அவர்களின் இந்த திருமணத்தின் காரணமாக முஸ்தலக் கிளையைச் சேர்ந்த 100 குடும்பத்தார்களை முஸ்லிம்கள் உரிமை விட்டு விடுதலை செய்திடுறாங்க. அதாவது கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உறவினர்கள் ஆனதுனால அவர்களை தாம் அடிமையாக வைத்திருப்பது கண்ணியமான செயலாகாது அப்படின்னு நினைச்சு அவர்களை விடுதலை செய்திடுறாங்க. இந்த காலகட்டத்தில் இஸ்லாமிய எதிரிகளின் மனநிலை எப்படி இருந்தது அப்படின்னு முதல்ல நாம தெரிஞ்சுக்குவோம். இஸ்லாமிய எதிரிகளான அந்த யூதர்கள், நயவஞ்சகர்கள், இணை வைப்பவர்கள், இவங்க எல்லாரும் இஸ்லாமியர்கள் வெற்றி அடைவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நல்லாவே தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதாவது இஸ்லாமியர்களுடைய வெற்றி அவருடைய பொருளாதார பெருக்கத்தினாலோ, ஆயுதங்கள், படைகள், போர் சாதனங்கள் போன்றவைகள் அதிகமாக இருந்ததினாலோ கிடையாது. மாறாக இஸ்லாமியர்களிடமும் அதுபோல இஸ்லாமில் இணைந்த ஒவ்வொருவரிடமும் இருக்கக்கூடிய உயர்ந்த பண்புகளும் நற்குணங்களும் முன்மாதிரியான தன்மைகளும் தான் இஸ்லாமியர்கள் வெற்றிக்கு காரணமாக இருக்கின்றன அப்படிங்கிறத நல்லாவே புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அது மாதிரி இந்த மார்க்கத்தை ஆயுத பலத்தாலையும் மனித ஆற்றலாலையும் அழிக்க முடியாது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதனாலதான் நேரடி போருக்கு துணிவில்லாத அவர்கள் வஞ்சக சூழ்ச்சி, அதுபோல மறைமுக சூழ்ச்சி, இது போன்றவைகள் மூலம் முஸ்லிம்களை பலகீனமாக்க நினைச்சாங்க. இப்போ அவங்க எடுத்த முதல் தீக்கங்கு பொய் பிரச்சாரம். இந்த மார்க்கத்திற்கு எதிராக பொய் பிரச்சாரங்களை பரப்பணும். இந்த பொய் பிரச்சாரத்திற்கு முதல் இலக்காக நபி அவர்களே ஆக்கணும் அப்படின்னு முடிவு செய்யறாங்க. இப்போ முஸ்லிம்களின் அணியிலேயே நயவஞ்சகர்களும் கலந்து இருந்ததுனாலையும், அதுவும் அவர்கள் மதினாவாசிகளாக இருந்ததுனாலையும், அவர்கள் மூலமாக முஸ்லிம்களின் உணர்வுகளை தூண்டிவிட்டு விளையாடுவது எளிதாக இருக்குது. அதனால பொய் பிரச்சாரங்களை பரப்புவதற்குரிய பொறுப்பை நயவஞ்சகர்களே எடுத்துக்கிறாங்க. இதுல இவர்களின் தலைவனான இப்னு உபைக்கு தான் முக்கிய பங்கு. இவர்களுடைய இந்த திட்டம் ஒரு விஷயத்துல மிக தெளிவாக வெளிப்படுது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வளர்ப்பு மகன் ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் மனைவி ஜைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தலாக் விட்டதற்கு பிறகு அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இது நபி அவர்களின் 5வது திருமணமாக இருந்தது. அரபுகள் தங்களின் கலாச்சாரப்படி வளர்ப்பு மகனை பெற்ற மகன் போல் பாவித்து வந்தாங்க. ஆனால் இஸ்லாத்தில் அவர் கிடையாது. சொந்த மகனின் மனைவியை தலாக்கிற்கு பிறகு தந்தை மணம் முடிப்பது எவ்வாறு குற்றச் செயலாக கருதப்பட்டு வந்ததோ, அதுபோல அரபியர்கள் வளர்ப்பு மகன் மனைவியையும் தலாக் விட்ட பிறகு வளர்ப்பு தந்தை திருமணம் முடிப்பதை குற்றமாக கருதி வந்திருக்கிறாங்க. இப்போ நயவஞ்சகர்கள் நபி அவர்களுக்கு எதிராக சர்ச்சையை கிளப்புவதற்கு இரண்டு விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க. முதலாவதாக, 4 பெண்களை மட்டுமே திருமணம் முடித்துக் கொள்ளலாம் என்று குர்ஆன் அனுமதி அளித்திருக்கும் போது நபி அவர்கள் எப்படி 5வது திருமணம் செய்தார்கள்? இரண்டாவது, வளர்ப்பு மகன் தன் மனைவியை தலாக் விட்ட பிறகு அரபு கலாச்சாரப்படி நபி அவர்கள் அந்த பெண்ணை திருமணம் முடித்தது மாபெரும் குற்றம். இந்த இரண்டு விஷயத்திலேயும் பொய்க் கதைகளையும் கற்பனைகளையும் நயவஞ்சகர்கள் பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த பொய் பிரச்சாரம் இறை நம்பிக்கையில குறை உள்ளவர்களை பெரிதும் பாதிக்குது. அதனால அவர்கள் உள்ளங்களில் ஏற்பட்ட சந்தேக நோய்களை குணப்படுத்த விதமாக பல தெளிவான வசனங்களை அல்லாஹ் திருக்குர்ஆன்ல இறக்கி வைக்கிறான். இது பொய் பிரச்சாரம் என்று அல்லாஹ் சூரா அல் அஹ்ஜாப் 33வது அத்தியாயத்தின் தொடக்கத்திலேயே இவ்வாறு கூறுகிறார். நபியே, நீங்கள் அல்லாஹுக்கே பயப்படுங்கள். நிராகரிப்பவர்களுக்கும் நயவஞ்சகர்களுக்கும் பயந்து அவர்களுக்கு கீழ்ப்படியாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவனும் ஞானமுடையவனுமாக இருக்கிறான். நயவஞ்சகருடைய பொய் பிரச்சாரங்கள், சூழ்ச்சிகள் இவை அனைத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக பொறுமையுடனும் நுட்பத்துடனும் சகித்து கொண்டார்கள்.
எந்தவித எதிர்வினையும் பண்ணலை. இந்த போர்ல தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி இட்டுக்கட்டப்பட்ட ஒரு சம்பவம் நடக்குது. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணம் செல்லும் போது மனைவிமார்களின் யாரை உடன் அழைத்து செல்வது அப்படின்னு சீட்டு குலுக்கி தேர்வு செய்வது அவர்களுடைய வழக்கம். அவ்வாறு இந்த பயணத்திலேயும், அதாவது பனு முஸ்தலக் போருக்காக பயணத்திற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெயர் வந்ததுனால அவர்களை தன்னோடு அழைத்து கொண்டு வருகிறார்கள். போர் முடிந்து திரும்பி கொண்டிருந்த போது எல்லாரும் படைகளுடன் ஒரு இடத்துல தங்கி ஓய்வு எடுக்கிறாங்க. அந்த நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய சுய தேவைக்காக வெளியே போயிட்டு திரும்பி தங்களுடைய கூடாரத்துக்கு வந்துடுறாங்க. அந்த நேரத்துல தான் தன்னுடைய கழுத்தில் அணிந்திருந்த மாலையை தவற விட்டதை கவனிக்கிறாங்க. தன்னுடைய தோழி ஒருவரிடமிருந்து அந்த மாலையை அவங்க இரவலாக வாங்கி வந்திருந்தாங்க. இப்போ அவங்க தவறவிட்ட அந்த மாலையை தேடி எடுத்து வருவதற்காக அந்த இடத்துக்கு போறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூடாரத்தை விட்டு வெளியே போனதை யாருமே பார்க்கல. நிலைமை இப்படி இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தை தொடருமாறு தம்முடைய தோழர்களுக்கு கட்டளையிடுறாங்க. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அமர்ந்து வந்த திரைச்சீலைகளால் மூடப்பட்ட அந்த தொட்டியை ஒட்டகத்தின் மீது ஏற்றி வைப்பதற்காக வந்தவங்க தொட்டியின் உள்ள ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு உள்ள எண்ணத்துல அவங்க அதை ஒட்டகத்தின் மீது ஏற்றி வச்சிடுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாலிப பெண்ணாக இருந்ததுனாலையும் உடல் பருமன் இல்லாமல் மெலிந்த தேகத்தோடு இருந்ததுனாலையும் தொட்டியின் எடை குறைந்து இருப்பதை அவர்களால் அறிய முடியல. அதன் பின் எல்லாரும் புறப்பட்டு போறாங்க. மாலையை தேடி சென்ற ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கடைசியில் அதை கண்டுபிடித்து எடுத்துக்கொண்டு தம்முடைய இருப்பிடத்துக்கு வந்து பார்த்தால் அங்க யாருமே இல்லை. தன்னை காணவில்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே தேடி வருவாங்க அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க அங்கேயே தங்கிடுறாங்க. அதன் பிறகு அவங்க கண்ணை இறந்து தூங்கிடுறாங்க. அப்ப அந்த வழியாக வந்த சஃப்வான் இப்னு முஅத்தல் என்ற நபித்தோழர், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ்வின் தூதருடைய மனைவி ஆயிற்று அப்படின்னு உரக்க சொல்றார். இந்த சத்தத்தை கேட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விழிச்சிடுறாங்க. இந்த சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகம் தூங்கக்கூடியவர்களாக இருந்ததுனால படையினுடைய பின்பகுதியில தங்கிவிடுகிறார்கள். இவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஹிஜாபுடைய சட்டம் வருவதற்கு முன்பாக ஒரு தடவை பார்த்திருந்ததுனால இப்போ பார்த்த உடனே அவங்களை அடையாளம் கண்டு கொள்கிறார். இப்போ சஃப்வான் தன்னுடைய ஒட்டகத்தை இழுத்து கொண்டு வந்து அன்னை அவர்களுக்கு பக்கத்துல உட்கார வைக்கிறாரு.
இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எந்தவித பேச்சும் பேசாம ஒட்டகத்தின் மீது ஏறி கொள்கிறார்கள். அது மாதிரி சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அன்னை அவர்களிடம் எந்தவித பேச்சும் பேசல. அதுபோல இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற சொற்களை தவிர வேறு எந்த வார்த்தைகளையும் சஃப்வானிடமிருந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கல. இப்போ சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒட்டகத்தை இழுத்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்றாங்க. அப்ப மதிய நேரம், தோழர்கள் எல்லாரும் மதிய நேரத்துல ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த காட்சியை பார்த்த அந்த மக்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய பாணியில தங்களுடைய பண்புகளுக்கு ஏற்ற மாதிரி பேசிக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் இப்னு உபை தன்னுடைய குரோதத்தையும் நய வஞ்சகத்தையும் வெளிப்படுத்துறான். ஒரு அவதூறு கதையை புனைந்து அதை மக்களுக்கு மத்தியில ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் பரப்புறான். அவனுடைய நண்பர்களும் இந்த காரியத்துல அவனுக்கு மிகவும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இப்போ முஸ்லிம்கள் மதினா திரும்பிய பிறகு அந்த நயவஞ்சகர்கள் அவர் அவர்களுக்கு ஏற்றாற்போல் கதைகளை புனைந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அல்லாஹ்வின் அறிவிப்பை எதிர்பார்த்து எந்த பதிலும் கூறாமல் அமைதியாக இருக்கிறாங்க. அல்லாஹ்விடமிருந்து அறிவிப்பு வருவது தாமதமாகிறது. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நெருங்கிய தோழர்களோடு ஆலோசனை செய்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பிரிந்து விட்டு வேறொருவரை மணந்து கொள்ள அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறைமுகமான வார்த்தைகளில் ஆலோசனை சொல்றாங்க. உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மற்ற தோழர்களும் எதிரிகளின் பேச்சை பொருட்படுத்த வேண்டாம், ஆயிஷா அவர்களை பிரிந்து விடாதீர்கள் அப்படின்னு ஆலோசனை சொல்றாங்க. போரிலிருந்து திரும்பி வந்த பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு மாத காலமாக உடல்நிலை குறைவாக இருக்கிறாங்க. அதோட தன்னை பற்றி பேசப்பட்டு வருகின்ற அந்த பொய்யான கதைகளை பற்றி அவர்கள் எதுவும் தெரியாதவர்களாகவும் இருக்கிறாங்க. ஆனா ஒரு வித்தியாசத்தை மட்டும் அவங்க கவனிக்கிறாங்க. உடல்நல குறைவு ஏற்பட்டால் எந்த அளவுக்கு நபி அவர்கள் பரிவு காட்டுவார்களோ அந்த பரிவை இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்களால் பார்க்க முடியல. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு உடல் நலம் தேறுகிறது. ஒரு நாள் இரவுல மிஸ்தஹ் என்பவருடைய தாயான உம்மு மிஸ்தஹ் என்ற தன்னுடைய தோழியோட சுய தேவையை நிறைவேற்றுவதற்காக அந்த இரவுல வெளியே வர்றாங்க. இதுல வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி மதினாவில் பரவி வரும் வதந்திகள்ல உம்மு மிஸ்தகின் மகனுடைய பங்கும் இருக்கு.
இதை அறிந்த அவருடைய தாய்க்கு தன் மகன் முஸ்தகிற்கு இந்த அவதூறு விஷயத்துல தொடர்பு இருக்கிறது அப்படின்னு எப்படி சொல்றது என்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் உம்மு மிஸ்தக் அவர்கள் தன்னுடைய ஆடையால் தடிக்கு கீழே விழுந்துடுறாங்க. அந்த நேரத்தில் அவங்க தன்னை அறியாமலேயே தன் மகனை திட்டுறாங்க. ஏன் நீ கீழே விழுந்ததுக்கு உன் மகனை திட்டுகிறாய் அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்ட உடனே கோபத்தின் உச்சியில இருந்த உம்மு மிஸ்தக் மக்கள்கிட்ட பரப்பப்பட்ட அவதூறுகளை தன் மகனும் உடந்தை அப்படின்னு அவன் மீது உண்டான கோபத்துல அந்த அவதூறுகளை பற்றி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுது. பிறகு தன்னை நிதானப்படுத்திக் கொண்டு வீட்டுக்கு போய் தன் பெற்றோரிடம் சென்று வர, அதாவது இந்த செய்தியை உறுதி செய்து வர அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அனுமதி கேட்கிறாங்க. அவர்களின் அனுமதியோடு தன்னுடைய பெற்றோரை சந்திச்சு உண்மை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. அதன் பிறகு வேதனை பொறுக்க முடியாம அழுகிறாங்க. எந்த அளவுக்குன்னா 2 இரவும் ஒரு பகலும் தூங்காமல் அழுது கொண்டே இருக்கிறாங்க. இந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு வந்து, ஆயிஷாவே, உன்னை பற்றி எனக்கு இவ்வாறெல்லாம் செய்தி கிடைத்தது. நீ குற்றமற்றவளாக இருந்தால் அல்லாஹ் உன்னை அந்த பழியிலிருந்து நிரபராதியாக ஆக்குவான். உண்மையிலே நீ பாவம் செய்திருந்தால் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டு பாவ மீட்சி பெற்றுக்கொள். ஏனென்றால் நிச்சயமாக அடியான் தன் பாவத்தை ஒப்புக்கொண்டு அல்லாஹ்விடம் பாவ மீட்சி கோரினான், நிச்சயமாக அல்லாஹ் அவனது பாவங்களை மன்னித்து விடுவான் அப்படின்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வார்த்தைகளை கேட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது அழுகையை நிறுத்திவிட்டு தன் பெற்றோர் ஒவ்வொருவரிடமும், அதாவது தன்னுடைய தாய் தந்தையிடம் நபி அவர்களுக்கு பதில் அளிக்குமாறு கேட்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு என்ன பதில் அளிப்பது அப்படின்னு தெரியல. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, நீங்க என்ன மனநிலையில இருக்கிறீங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த செய்தியை நீங்க பல முறை கேள்விப்பட்டதுனால அதை உங்க உள்ளத்துல ஆழமாக பதிஞ்சிடுச்சு. அதனால அது உண்மை என்று நீங்களும் நம்பிட்டீங்க. ஆனால் அல்லாஹ்வுக்கு தெரியும் நான் குற்றமற்றவள் என்று. இந்த நேரத்துல நான் உங்களுக்கு என்னை பற்றி குற்றமற்றவள் அப்படின்னு சொன்னா நீங்க அந்த விஷயத்துல என்ன நம்ப மாட்டீங்க. ஆனா நான் இந்த விஷயத்தை ஒப்புக்கொண்டால் மட்டும் நீங்க நம்புவீங்க. எனக்கும் உங்களுக்கும் யூசுப் நபியின் தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கூறிய, ஆகவே அத்துக்கத்தை சகித்துக் கொள்வதுதான் நன்று, நீங்கள் கூறியவற்றில் அல்லாஹ்விடம் உதவி தேடுகிறேன் என்ற வார்த்தையை தவிர வேறு வார்த்தைகள் எதுவும் எனக்கு சொல்ல தெரியல.
இவ்வாறு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லிய பிறகு தன் முகத்தை திருப்பி சாய்ந்து படுத்துக்கிறாங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறை செய்தி அருளப்படுது. அதன் பிறகு நபி அவர்கள் சிரித்தவர்களாக, ஆயிஷாவே, அல்லாஹ் உன்னை நிரபராதி ஆக்கிவிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தாயார் ஆயிஷாவை நபியிடம் எழுந்து செல் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அல்லாஹுவின் மீது சத்தியமாக நான் அவர்களிடம் எழுந்து செல்ல மாட்டேன், அதோட நான் அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் புகழவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் நிரபராதி என்பதனாலும் தன்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிக்கிறார்கள் என்பது உறுதியாக தெரிஞ்சதுனால இப்படி பதில் சொல்லிடுறாங்க. இந்த பொய்யான சம்பவம் தொடர்பாக அல்லாஹ் சூரா அன்னூர் 24வது அத்தியாயத்தில் 11-20 வரை உள்ள வசனங்களை இறக்கி தெளிவுபடுத்துகிறான். இந்த சம்பவத்தை இட்டு கட்டியவர்கள்ல மிஸ்தஹ், ஹஸ்ஸான், ஹம்னா பின் ஜஹஷ் ஆகியோர்களுக்கு தலா 80 கசையடிகள் கொடுக்கப்பட்டன. ஆனால் இதற்கெல்லாம் மூல காரணமாக இருந்த இப்னு உபைக்கு இவர்கள் தண்டனை கொடுக்கல. ஆனால் மறுமையில் இவனுக்கு மகத்தான தண்டனை உண்டு என்று அல்லாஹ் திருக்குரானில் இவனை பற்றி எச்சரிக்கை செய்துவிட்டான். ஒரு மாதத்திற்கு பின் இந்த பிரச்சனையால் ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் முற்றிலுமாக நீங்குது. இப்போ உண்மை நிலை அறிந்த மக்கள் தெளிவு பெற்றதுனால நயவஞ்சகனின் தலைவனான இப்னு உபை பெரும் கேவலமடைகிறான். மக்கள் அவனை ஒரு பொருட்டாகவும் நினைக்கல. இந்த சம்பவத்திற்கு பிறகு இப்னு உபை ஏதாவது பேசினால் அவனது கூட்டத்தினரே அவனை கண்டித்து அடக்கி விடுவார்கள். இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, உமரே, நீர் என்ன நினைக்கிறீர்? நீர் என்னிடம் அவனை கொலை செய்ய வேண்டும் என்று கூறிய அன்றே நான் அதற்கு அனுமதி அளித்து இவன் கொலை செய்யப்பட்டிருந்தால் இவனது கூட்டத்தினர்கள் என் மீது மிகுந்த கோபம் கொண்டிருப்பாங்க. ஆனால் இன்று அவனது கூட்டத்தினரிடம் அவனை கொலை செய்து விடுங்கள் என்று நான் கூறினால் அவர்களே அவனை கொலை செய்து விடுவார்கள் அப்படின்னு சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹுவின் மீது சத்தியமாக அல்லாஹுவின் தூதருடைய செயல் என் செயலை விட நேர்த்தி மிக்கது அப்படின்னு இப்போ நான் உறுதியாக புரிந்து கொண்டேன் அப்படின்னு பதில் சொல்றாங்க. இப்பொழுது நாம் சொன்ன நிகழ்வுகளுக்கு பிறகு சுற்றுவட்டார நிலைமைகளை அறிந்து இதுவரையிலும் அடங்காமல் இருந்த கிராம அரபிகளையும் எதிரிகளையும் அச்சுறுத்தி சட்ட ஒழுங்கை நிலைநிறுத்துவது இது போன்ற காரணங்களுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில படை பிரிவுகளை அனுப்புகிறாங்க. இதனால் கடுமையான சண்டைகள் எதுவும் ஏற்படலை. இவைகளில் ஒரு வித்தியாசமான சம்பவம் நடந்த ஒரு படைப்பிரிவை பற்றி மட்டும் நாம் தெரிந்து கொள்ளலாம். உகல் மற்றும் உரைனா என்ற கூட்டத்தார் மதீனாவுக்கு வந்து தங்களை முஸ்லிம்கள் என்று வெளிப்படுத்திக் கொண்டு அங்கே தங்குறாங்க. ஆனால் மதீனாவின் தட்பவெட்ப நிலை அவர்களுக்கு ஒத்து வராததுனால அவர்களுக்கு நோய் ஏற்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கூட்டத்தாரிடம் முஸ்லிம்களின் ஒட்டகம் மேயும் இடங்களுக்கு சென்று அங்கு தங்கி அந்த பாலையும் சிறுநீரையும் குடிக்குமாறு சொல்றாங்க. அவர்களும் அவ்வாறே செய்கிறாங்க. உடல் பூர்ண குணமடையுது. இந்த நிகழ்வு ஹிஜ்ரி 6 ஷவ்வால் மாதம் நடக்குது. அதன் பிறகு அந்த கூட்டத்தினர் அந்த ஒட்டகங்களின் இடையரை கொலை செய்துவிட்டு அங்குள்ள ஒட்டகங்களை ஓட்டி சென்றது மட்டும் அல்லாமல் இஸ்லாமிய மார்க்கத்தையும் புறக்கணிக்கிறாங்க. இவர்களை பிடித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிடித்து வருவதற்காக 20 தோழர்களை அனுப்புகிறாங்க. அதன் பிறகு நபி அவர்கள் உரைரா கூட்டத்தார் மீது சாபமிடுறாங்க. அல்லாஹ்வே, அவர்கள் செல்லும் பாதையை மறைத்து விடு, அந்த பாதையை அவர்களுக்கு நெருக்கடிக்கு உள்ளாக்கிவிடு அப்படின்னு பிரார்த்திக்கிறாங்க. அதன் பிறகு முஸ்லிம்கள் அவர்கள் அனைவரையும் மிக எளிதாக பிடித்து அழைத்து வர்றாங்க. அவர்களுடைய கைகள் கால்கள் வெட்டப்பட்டு கண்களுக்கு சூடு வைக்கப்படுது. அவர்கள் எவ்வாறு ஒட்டக இடையர்களை கொலை செய்தார்களோ அவ்வாறு அவர்கள் செயலுக்கு ஏற்றவாறு இந்த தண்டனை வழங்கப்பட்டது. இவ்வாறாக இஸ்லாமிய எதிரிகளின் துணிச்சலும் அவர்களின் ஆற்றலும் சரிய தொடங்குது. இறுதியாக இஸ்லாமின் ஆற்றலை ஏற்று அதற்கு பணிந்து அரபு தீபகற்பத்தில் இஸ்லாம் நிலை பெறுவதை ஏற்றுக்கொண்டாக வேண்டும் என்பதை தவிர அவர்களுக்கு வேறு வழி எதுவும் கிடைக்கல. அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக இஸ்லாத்தின் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை ஹுதைபியா உடன்படிக்கையின் மூலம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம் சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது எதை நாம் கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.